எல்லாருக்கும் வணக்கம். பட்டி வலையிலேருந்து மீன் எடுக்கிற வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இது ஒரு வழி பாதை, போனா திரும்புறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஆனா அதுக்கான சிறந்த உதாரணம்னா இந்த பட்டி வலை மீன்பிடி முறை தாங்க. ஆமா, இது ஒரு வழிவகுத்து வச்சிருவாங்க. சுற்றிலும் வந்து வலைகளை வச்சு அடைச்சிருவாங்க. ஒரு வழியில மீன் போயிருச்சு அப்படின்னா திரும்புறதுக்கான பாதை இருக்கும். ஆனா மீன்களால அந்த வலைகளை விட்டு வெளியே வரவே முடியாதுங்க. இது மீன்கள் மட்டும் இல்ல, பாதை தெரியாத யார் இந்த பட்டி வலைக்குள்ள போனாலும் மனிதர்களுக்கும் அதே நிலைமை தாங்க. ஆமா, அந்த மாதிரியான ஒரு மாயாஜால கிணறுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தாங்க அந்த பட்டி வலை முறை இயங்குது.
அப்படியே திருப்பினா மேலே மேலே செருப்பு. ஆ எடுத்துக்க உங்களுக்கு.